ஒரு நாள் ப்ராஜெக்ட்டுக்காக வெல்ட் அடித்து கண்ணை உக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். 3 நாளைக்கு பயங்கரமான கண்ணு வலிங்க. வெளிச்சத்தை கூட பார்க்க முடியல, அவ்வளோ கூசிச்சு. இந்த மாதிரி வெல்ட் அடிக்கும் போது அந்த வெளிச்சத்தை சில நேரம் அப்படியே வந்து பார்க்குற மாதிரியே இருந்துச்சுங்க. அதனால ஒரு ஹெல்மெட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ டார்கனிங் ஹெல்மெட் வாங்கியாச்சுங்க. இது ஐபல் கம்பெனியிலேருந்து தான் வாங்கியிருக்கு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த ஃபேஸையே கவர் பண்ணுற மாதிரி ஹெல்மெட் இருக்குங்க. நல்லா தான் இருக்குது. என்ன மாதிரி பிகினர்ஸுக்கு வந்து இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வாரண்டி கார்டு, அது போக வந்து ஒரு மேனுவல் வந்து சேர்த்தாப்புல வந்து தந்திருந்தாங்கங்க. முன்னாடி உள்ள ஸ்டிக்கரைனா அந்த மாதிரி ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கடுத்து தலைக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து லோ பேட்டரி இண்டிகேஷன், அந்த சென்சிட்டிவிட்டியை கூட வந்து லோ ஹை வந்து மாற்றிக்கலாம். அது போக வந்து அந்த டிலேவையும் கூட்டி குறைச்சிக்கலாங்க. அதுக்கடுத்து இதுக்கு முன்னாடி வந்து சோலார் பேனல் இருக்குங்க. வெளிச்சத்தில் வச்சு வெல்ட் அடித்தோம் அப்படின்னா பேட்டரி லைட்னாலும் இது கரெக்டாக வந்து ஒர்க் ஆகுங்க. இதை வந்து போட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி தாங்க இருக்குது. இதை வச்சு வியூ பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே க்ரீன் கலரில் தெரியுதுங்க. இது வந்து ஆட்டோ டார்க்கனிங்னால இந்த மாதிரி நம்ம வெல்ட் அடிக்கும் போல வந்து அந்த வெளிச்சம் வரப்போ வந்து அதுவாக வந்து பார்த்திங்கன்னா டார்க் ஆகிட்டு அதுக்கடுத்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துடும். அது போக வந்து இதில் வந்து நம்ம அந்த சென்சிட்டிவிட்டியை வந்து அதிகமாக வச்சுருக்கோம். ஸோ அதனால் எவ்வளோ சீக்கிரமாக வந்து அந்த பிளாக் ஆகிட்டு வந்து நம்மளுக்கு வந்து அந்த கண்ணுக்கு வந்து பார்க்குற மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இது வந்து பிகினர்ஸ்க்கு தான். வெல்டடிக்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அந்த ப்ராப்பராக வந்து உள்ள வெல்டிங் ஹெல்மெட் வந்து யூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கடுத்து இதை வந்து வெல்ட் அடிச்சதுக்கடுத்து இதை நான் தட்டி பார்த்து அந்த இது எப்படி வந்து அடிச்சிருக்கோன்னு பார்த்தேன். நல்லா வந்து அடிச்சிருக்கேன். பரவாயில்ல, நானும் வெல்டடிக்க கற்றுக்கிட்டேங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.